வணக்கம், Organic Living YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் கோடீஸ்வரராகும் ஏழு வழிகள். கோடீஸ்வரர்களில் ஒருவரான Warren Buffett கூறும் அறிவுரை இது. அவர் சொல்கிறார், கீழ்கண்ட வழிமுறைகளை பின்பற்றினால் யாராக இருந்தாலும் கோடீஸ்வரர் ஆகலாம் என்று. வாருங்கள், அந்த ஏழு வழிகளையும் சற்றே அலசுவோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த Organic Living YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு குடும்பத்தை நல்ல முறையில் நடத்த பொருளாதாரம் மிக முக்கியமான ஒரு அடிப்படை காரணி. அதற்கு ஒரு சம்பாத்தியம் மட்டும் போதாது. இரண்டாவது வருமானம் வரும் வகையில் ஏதாவது ஒன்றை ஏற்பாடு செய்து கொள்ளுதல் வேண்டும். அதன்படி ஒன்று நஷ்டமானாலும் மற்றொன்று நம்மை காப்பாற்றும். இரண்டாவது, தேவையில்லாத பொருள்களை வாங்கினால் விரைவிலேயே தேவையுள்ள அனைத்தையும் விற்க நேரிடும். அதனால் ஆடம்பரத்தை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத ஆடம்பரம் நமது சந்ததியை தெருவில் நிறுத்திவிடும். மூன்றாவதாக, சேமித்த பிறகு இருக்கும் மீதத்தை தான் செலவு செய்ய வேண்டும். செலவு செய்த பிறகு இருக்கும் மீதத்தை சேமிக்க கூடாது. அதன் அடிப்படையில் சேமிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. நான்காவது, ஆற்றின் ஆழத்தை இரண்டு கால்களாலும் அளவிடக்கூடாது. அதாவது பணத்தை முதலீடு செய்யும் சமயத்தில் எதிலும் முன்னெச்சரிக்கை அவசியம். ஐந்தாவது, அனைத்து முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே. நஷ்டம் ஏற்பட்டாலும் வாழ்க்கையை இழக்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது. அதாவது ஒரே தொழிலில் அனைத்தையும் முதலீடு செய்து விடாதே என்பதை தான் இவ்வாறு கூறுகிறார். ஆறாவது, உழைப்பு சாமர்த்தியம் இரண்டுமே வாழ்க்கையில் முன்னேற தேவையானது. அதைவிட அலட்சியம் கூடவே கூடாது. அதன்படி இதையும் நாளைக்கு செய்யலாம் என்ற எண்ணம் வரவே கூடாது. ஒரு வேலையை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்காவிட்டால் உலகத்தில் உள்ள இன்னொருவர் அதனை முடித்து காட்டி உங்களை முந்திக் கொள்வார். ஏழாவது, நேர்மை ஒரு விலை மதிப்பற்றது. அது அனைவரிடமும் இருக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மிக அவசியமான ஒன்று, எல்லோரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. மேற்கண்ட இந்த ஏழு வழிகளையும் பின்பற்றினால் என்றும் பாதுகாப்பாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, காலம் உங்கள் கரங்களில் தவழும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்க Organic Living YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.